ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம 10 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்க போகிறோம். 10 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களான்னு பார்க்கலாம் வாங்க. நிப்பாட்டா? அந்த சைடு நிப்பாட்டு. நம்ம பெட்ரோல் பங்க்கிட்ட வந்துட்டோம். நம்ம பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் போட்டு வாங்கிட்டு வர போகிறேன் 10 ரூபாய்க்கு. பாருங்க. பெட்ரோல் பம்பே ஓடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 10 ரூபாய்க்கு பெட்ரோல் பம்பே ஓடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதுக்கப்புறம் காட்டுமடை பெட்ரோல் பங்கில் வந்து போட்டு பார்த்தோம், அங்கேயும் போட முடியல, பம்ப் ஓடாதுன்னு சொல்லிட்டாங்க.